நீங்க இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ருத்ராட்சம். ருத்ராட்சத்துல பலவிதமான ருத்ராட்சங்கள் இருக்கு. அதுல நீங்க இன்னைக்கு பார்க்க போறது வந்து ஏழு முக ருத்ராட்சம். ஏழு முகம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அது எப்படி பயன் பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ருத்ராட்சத்தை எடுத்து ஒவ்வொரு எண்ணிக்கையா நீங்க என்னன்னா அப்ப எத்தனை முகம்னு உங்களுக்கு தெரியும். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இந்த மாதிரி ஏழு முகங்களா இருந்தா ஏழு முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த ருத்ராட்சங்களை நீங்க பயன்படுத்துறப்ப வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோல் இல்லாம தான் இருக்கும். இது நீங்க துவாரம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சோப்பு கயிறுலயோ அல்லது கருப்பு கயிறோ எந்த கயிறா இருந்தாலும் நீங்க பூஜை பண்ணி இந்த கழுத்துல அணிஞ்சிக்கலாம். இது இந்த ருத்ராட்சன்றது பாத்தீங்கன்னா ஏழு முகம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதே வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளி கட்டியும் நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இது கட்டி நீங்க பயன்படுத்துறப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெள்ளியோட அணிகலமும் இருக்கும். உடல் உஷ்ணத்தையும் குறைக்கிறதுக்கு தான் இந்த வெள்ளியில கட்டி நம்ம போடுறது. ஏழு முகம் வந்து அதோட சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல வந்து பூஜை அறையில நீங்க வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பூஜை பண்றவங்களா இருந்தா நீங்க வந்து தட்டுல வந்து பல விதமான பொருள் இருக்கும். அதோட சேர்த்து ஏழு முகத்தையும் சேர்த்து நீங்க வைக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து கூடுதலான ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுத்து உங்களுக்கு வந்து நீங்க நினைக்கிற விஷயங்களை உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கறது அந்த ஏழு முக ருத்ராட்சத்தோட ரொம்ப சிறப்பு. இது பூஜை அறையில நீங்க அப்படியே இந்த மாதிரி அப்படியே பூஜை அறையில வச்சு நீங்க பூஜை செய்யலாம். இதே வந்து நீங்க கழுத்துல அணிய போறீங்க அப்படின்னா வெறும் ருத்ராட்சமாவும் அணியலாம், அல்லது இந்த மாதிரி வெள்ளி கட்டி நீங்க அணியிறப்ப இதுல வந்து சோப்பு கயிறோ அல்லது கருப்பு கயிறுல கட்டி நீங்க கழுத்துல அணிஞ்சிக்கலாம். இதை அணியறதுனால என்ன நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு முக ருத்ராட்சம் வந்து எதுக்கு விஷ விசேஷம்னா பணத்தை உங்களுக்கு மேல் மேலும் உங்களுக்கு வந்து கூடுதலான பண வரவுகளை சேர்க்கிறது தான் இந்த ஏழு முகத்தோட முகத்தோட விசேஷம் அப்படின்னு. மகாலட்சுமி கடாட்சம். ஆஹ் இது வந்து லட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்யறாங்களோ இந்த ஏழு முகம் நம்ம கழுத்துல அணிஞ்சிருக்கிறப்ப நம்ம கையிலயும் கண்டிப்பா காசு வந்து தங்கும் அப்படின்னுவாங்க. அதனாலதான் இந்த ஏழு முக ருத்ராட்சத்தை அணியலாம். இது பொதுவா இந்த ஏழு முக ருத்ராட்சம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து ஏழு முகம் வரைக்கும் உள்ள ருத்ராட்சத்துல இது வந்து இப்ப மகாலட்சுமிக்கு உகந்ததுனால நீங்க இதை தாராளமா அணியலாம். நன்றி, வணக்கம்.